ஹாய் மக்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நம்ம சேனலில் இது வரைக்கும் 141 சப்ஸ்கிரைபர் வந்திருக்காங்க. ஸோ அவங்களுக்கு என்னோட மிகப்பெரிய சாரிங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து ரொம்ப நாள் வீடியோவே போடலை, சேலஞ்சும் கண்டினியூ பண்ண முடியல. அது எதனாலன்னு கேட்டிங்கன்னா, நம்ம கேமரா வந்து பெரிய ஆப்பு வச்சு விட்ருச்சுங்க. அந்த ஆன் ஆஃப் பட்டன் இருக்குல்ல, அதுக்குள்ளே தண்ணி போயிட்டு ஆனே பண்ணலங்க. அதுக்கப்புறம் சுவிட்சு தான் ப்ராப்ளமாக இருக்குன்னு சொல்லிட்டு அந்த பட்டனை மாற்றினேன். அதுக்கு எவ்வளோ கேட்டாங்கன்னா 4253 ரூபா அந்த மாதிரி சில்லறை வந்துருச்சு எல்லாம். அந்த அடுத்து வந்து ஒரு கவர் போட்டேங்க, இனிமேல் வந்து மழை தண்ணி படாத மாதிரி இருக்கிற மாதிரி பார்த்து அதை சரி பண்ணியாச்சு. இந்த ஒரு காரணத்துக்காக தான் வீடியோவே எடுக்க முடியல நான். இருந்தாலும் நம்ம சேலஞ்சை வந்து நம்ம சேர்த்து வச்சிருந்த காசெல்லாம் கொஞ்சம் அதுவும் செலவாயிடுச்சுங்க. இதுக்கு ஒரு 4000 ரூபா போச்சு. அதனால் வந்து நான் எப்படி சொல்கிறது, என்னமோ நம்ம ட்ரீம் வந்து அப்படியே கவுந்துற மாதிரி ஆயிடுச்சுங்க. ரொம்ப ஃபீல் ஆகிடுச்சு ஒரு மாதிரி, என்னடா இப்படி ஆயிடுச்சு அப்படின்ட்டு. சரி அப்படின்னு சொல்லிட்டு நான் இங்கே வந்து சென்னையில் வந்து நிறையா இடத்துல கேட்டு பார்த்தேங்க. இல்லை பண்ண முடியாது பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் கடைசியாக ஒரு சர்வீஸ் சென்டரில் போய் கேட்டப்போ வந்து நாங்கள் மாற்றி தரோம், அந்த பட்டன் மட்டும் மாற்றினா போதும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மதர் போர்டில் இருக்கிற அதை பட்டனை வந்து அந்த ப்ளோயர் வச்சு ஹீட் பண்ணி அந்த எடுத்துகிட்டு புதுசு போட்டு விட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து ஏதோ அந்த அது என்னது சர்க்கியூட்லாம் பார்ப்பாங்களா, அதெல்லாம் வச்சு செக் பண்ணிவிட்டு கரண்ட் நல்லா பாஸ் ஆகுதா, பேட்டரியிலேருந்து வருதான்னு செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஆன் பண்ணாங்க. ஆன் பண்ணினோடனே வந்துடுச்சுங்க. பரவாயில்ல, இதுவே கம்மியான செலவுன்னு தான் நினைக்கிறேன். நான் சில இடத்துல கேட்டதுக்கு வந்து எவ்வளோ தெரியுமா சொன்னாங்க, 6000 ரூபாலேருந்து 8 ரூபா வரும் அப்படின்னாங்க. இந்த ஒரு அண்ணன் வந்து சரிப்பா நான் பண்ணித்தரேன் உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு வெறும் 4 ரூபா 4200 ரூபான்னு முடிச்சு கொடுத்துட்டாங்கங்க. நல்ல விஷயந்தான். ஸோ ஓகே மக்களே, நம்ம வந்து அடுத்து வந்து நம்ம 25ல இருந்து 26 போக போகிறோமான்னு கேட்டால் கிடையாது. ஏன்னா டே 1லேருந்து 25 வரைக்கும் சம்பாரிச்சதில் மொத்தமாக செலவாயிடுச்சுங்க. ஏன்னா கேமரா செலவு, நான் ரெண்ட்டுக்கு கொடுத்தது, அதுக்கப்புறம் பைக் இஎம்ஐ கட்டினது, வீட்டுக்கு கொடுத்தது, அதுக்கப்புறம் பத்தாத போக பாப்பாவோட ஃபீஸுங்க. எனக்கு 2 தங்கச்சி இருக்காங்க. ஸோ அவங்களும் வந்து நான் பொறுப்பாக தான் பார்த்துக்கணும், நான் தான் பார்த்துக்கணும். நம்மளுக்கு பெருசாலாம் பேக்ரவுண்ட்லாம் கிடையாதுங்க. நம்ம இன்றைக்கி உழைச்சா சாப்பாடு அந்த மாதிரி தான் இருக்குது கண்டிஷனு. எப்படி இதில் வந்து லடாக் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னோடய ஆசை, யூடியூப்பில் ஏதாச்சும் மீடியாவில் பண்ணி ஏதாச்சும் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அது வந்து கேமராவில் வந்து ஆப் வச்சனால எனக்கு அப்படியே ஒரு மாதிரி மைண்டு அப்செட் ஆகிடுச்சுங்க. ஸோ ஓகே மகளே, இனிமேல் வந்து நம்ம அந்த கரெக்டாக நான் இப்போ என்ன பண்ண போகிறேன்னா, நம்ம இன்றைக்கி டே 1 ஸ்டார்ட் பண்ணிக்கிறோம். கரெக்டாக 31 நாளில் நம்ம கையில் 50,000 ரூபா இருக்க போதுங்க. அதாவது 1 மந்த் சேலஞ்சு தான். இந்த 1 மந்த்தில் நம்ம 50,000 ரூபாய் சம்பாரிச்சு கட்டுறோம். இந்த 1 மந்த்தில் விடாமல் நான் ஹார்ட் ஒர்க் போட போகிறேங்க. முடிஞ்சளவு சப்போர்ட் பண்ணுங்கள். புதுசாக யாராச்சும் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எதுவும் டவுட்னா கேளுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் லைக்கை போட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் 4 பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இப்போ நம்ம ஃபஸ்ட் ஆர்டர் வந்திருக்குங்க. அந்த ஃபஸ்ட் ஆர்டரை பிக்கப் பண்ணுறதுக்கு நான் ரெடியாக இருக்கேன். ரொம்ப நாள் கழித்து, நீண்ட நாளுக்கு பிறகு இப்போ ஒரு வீடியோவில் சந்திக்கிறோம். ஸோ வாங்க, ஃபஸ்ட் ஆர்டர் எடுத்துகிட்டு அப்படியே போய் கஸ்டமர் கேரில் கொடுத்துடலாம்.
அண்ணா அக்கா இந்த 2308. Okay, ah thank you. 0579. Food ready போட்டுருங்க. அண்ணா அண்ணா அந்த கேபிள் டை மட்டும் போட்டு விடுங்க. ஹலோ, சார் 5th floor வந்துட்டேன். அந்த ஒரு அக்கா ஆனந்தி. ஆனந்தி. அண்ணா கொடுத்துட்டேண்ணா. ஆ ஆ ரெடி வந்து நான் பிக்கப் போட்டேன். ஆ ஆமாம். ஆ தேங்க்யூண்ணா.
இரண்டாம் தளம்.
309 சார், 309 தானே? Okay okay, thank you sir. Guys, இப்போது கரெக்டாக மணி 3 மணி ஆகிடுச்சு. நம்ம 3 மணி வரைக்கும் எவ்வளோ பார்த்துருக்கோன்னா 5 ஆர்டர் பார்த்துருக்கோம். 5 ஆர்டருக்கு 277 ரூபா தாங்க வந்திருக்கு. ஏன்னா பக்கம் பக்கமாக போட்டாங்க. 20 ரூபா ஆர்டரு, 30 ரூபா ஆர்டரு அது மாதிரி தான் போட்டாங்க. ஒரே ஒரு ஆர்டரு 70 ரூபாய்க்கு போட்டாங்க. இப்போ வந்து லாஸ்ட்டாக வந்து கொடுத்த ஆர்டருக்கு ஒரு 55ங்க. மொத்தமாக எவ்வளோ 12 மணிக்கு லாகின் பண்ணிவிட்டு இப்போது 3 மணி வரைக்கும் கரெக்டாக இவ்வளோ தான் பார்த்துருக்கோம், 277. இப்போ வந்து 3 மணி ஆகிடுச்சா, 3 to 4 வந்து பிரேக் விட்ருக்கேங்க. சாப்பிட்டுட்டு அப்படியே 4 மணிலேருந்து ஸ்ட்ரைட்டாக வந்து 12 மணி வரைக்கும் அப்படியே கன்டினியூ பண்ணி ஓட்டலான்ட்டு இருக்கேன். நான் மதியானம் லஞ்சுக்கு வந்து பிரேக் விட்டு தாங்க ஓட்டணும். நம்ம வந்து எப்பயுமே வந்து கண்டினியூவாக ஓட்டுவோம். கண்டினியூவாக ஓட்டுறதுனால வந்து ஆர்டர் வர்றது இல்லையா, அது வந்து வெயிட் பண்ணி வச்சு அதுக்கப்புறம் உட்கார வச்சு இவன் வந்து 11 12 மணி வரைக்கும் கண்டினியூவாக இருப்பான் அப்படின்றதுல வந்து நம்மளுக்கு ஆர்டர் வந்து எப்படி சொல்கிறது, கேப் விட்டு கேப் விட்டு போடுவாங்க, அமௌண்ட்டு சரியாக வராது. அதுக்கப்புறம் தான் நான் ஒரு 1 ஹவர் பிரேக் விட்டுட்டு அதுக்கப்புறம் கண்டினியூவாக அதுக்கடுத்து 4 மணிலேருந்து 12 மணி வரைக்கும் ஓட்டுவேனா, அப்போ வந்து அமௌண்ட் வர மாதிரி இருந்துச்சு. லாகின் ஹவர்ஸ்க்கு ஏற்ற மாதிரி கொடுத்துட்றான். இப்போ வந்து நம்ம எவ்வளோ நேரம் லாகின் பண்ணியிருக்கோம், 2.5 2.6 காட்டுது, 277 ரூபா சம்பாதிச்சிருக்கோம். அதுக்கடுத்து 4 மணிக்கு மேலே வந்து கண்டினியூவாக ஈவினிங் டயத்தில் வந்து நல்லா ஆர்டர் வருங்க நைட் வரைக்கும். பார்க்கலாம் 12 மணி வரைக்கும் எவ்வளோ வரப்போகுதுன்னு தெரில. நம்மளுடைய டார்கெட் வந்து ஒரு நாளைக்கு ஆர்டர் ஏர்னிங்ஸ் மட்டும் 1500 ரூபா இருந்தால் தான் ஒரு மாதத்துல வந்து 50 ரூபா ஏர்ன் பண்ண முடியும். பார்க்கலாம் இன்றைக்கி வந்து நம்ம எவ்வளோ சம்பாதிக்க போகிறோன்ட்டு இல்லை கடைசியாக பார்த்தலாம். நான் போய் சாப்பிட்டு வந்துட்டு அப்படியே 4 மணிக்கு கண்டினியூ பண்ணிட்டேன் மக்களே.
மக்களே, ஒரு வழியாக சாப்பிட்டு 4 மணிக்கு ஆர்டர் எடுக்கிறதுக்கு கிளம்பியாச்சுங்க. நம்ம கரெக்டாக 3 மணிக்கு ஒரு ஆர்டர் டெலிவரி பண்ணோமா, அந்த ஆர்டர் வந்து ரூமுக்கு பக்கத்துலேயே இருந்துச்சு. நான் லொக்கேஷனில் போட்டு பார்த்தேன், ஒரு 4 கிலோமீட்டர் தான் வந்துச்சா. சரி நம்ம போய் ரூம்லேயே போய் சாப்பிட்ருவோம், எதுக்கு காசை வேஸ்ட் ஆக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு ரூமில் வந்து சாப்பிட்டேங்க. சாப்பிட்டுட்டு இப்போ கரெக்டாக 4 மணிக்கு ஆன் பண்ணேன். நான் ஆன் பண்ண உடனே நம்மளுக்கு வந்து இப்போ மல்டி ஆர்டர் போட்டிருக்காங்க. 2 ஆர்டருக்கும் சேர்த்து மொத்தமாக வந்து 3 கிலோமீட்டர் தான் ட்ராப்பு. 53 ரூபா போட்டிருக்காங்க அந்த ஆர்டருக்கு, மல்டி ஆர்டருக்கு. அண்ணா ஒரு சிக்கன் ரைஸ் தான் 0879. அண்ணா இது வடபழனி அக்பர் பிரியாணினா இதானா? இதானா? சரி, அப்போ 2 ஆர்டர் வந்திருக்கு. இன்னொன்று வந்து 32 2211. இந்தா. ஓகேவா, தேங்க்யூம்மா. ம் ஆ தேங்க்யூம்மா. மக்களே, ஒரு வழியாக 2 ஆர்டரையும் கொடுத்து முடிச்சாச்சுங்க. கரெக்டாக இப்போ மணி 4:30 ஆகிடுச்சு. 2 ஆர்டரையும் கொடுத்து முடிச்சாச்சு. மல்டி ஆர்டர் தானே. ஆ bye bro. இந்த ப்ரோ வந்து இங்கே வந்து நின்றுட்டு இருந்தேங்க. இங்கே நின்றுட்டு இருக்கப்போ ப்ரோ கேமரா எவ்வளோ ப்ரோ என்ன ஏதுன்னு கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. அதான் சொல்லிக்கிட்டு இருந்தேன் நான். அப்படி கேட்டு அதுக்கப்புறம் ஃபோனை கொடுத்து உன்னோட யூடியூப் சேனல் சொல்லு ப்ரோ, நான் சப்ஸ்கிரைப் பண்ணுறேன் ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போனாருங்க. இப்போ ஒரு ஆர்டர் வந்துச்சுங்க, மதுரை பாண்டியன் ஹோட்டல் 48 ரூபாய்க்கு போட்டிருக்காங்க. வாங்க டக்குனு போய் இந்த ஆர்டரையும் கொடுத்துட்டு அப்படியே அடுத்தடுத்த ஆர்டரில் அப்படியே கண்டினியூ பண்ணுறேங்க. அண்ணா 6516. ஆ sir, zomato. Ah okay, thank you sir. Hi மக்களே, இப்போ வந்து கரெக்டாக மணி 6 மணி ஆகிடுச்சு. 6 மணி வரைக்கும் எவ்வளோ பார்த்துருக்கோன்னா 488 ரூபா பார்த்துருக்கோம். 11 ஆர்டருக்கு 488, 10 ரூபா வந்து கஸ்டமர் டிப்பு போட்டிருக்காங்க. லாகின் ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா 4.5. நான் சைடில் ஸ்க்ரீன்ஷாட் போடுறேன், பார்த்துக்கோங்க. பரவாயில்லைங்க, ஆர்டர் ஃப்ளோ நல்லா தான் இருக்குது. நம்ம வந்து 3 மணி வரைக்கும் 277 தான் பார்த்துட்டு ரூமுக்கு போனோம். அப்புறம் சாப்பிட்டு வந்தது பிறகு 4 மணிலேருந்து 6 மணி வரைக்கும் ஆர்டர் வந்துக்கிட்டே தான் இருந்துச்சுங்க. இந்த இப்போ கூட ஒரு ஆர்டர் போட்டிருக்காங்க. இப்போது வந்து ஒரு ஆர்டர் டெலிவரி பண்ணேன். கரெக்டாக 6 மணி டெலிவரி பண்ணி முடிக்க இப்போது இன்னொரு ஆர்டர் வந்திருக்கு. இப்போது அது வந்து 70 ரூபா போட்டிருக்காங்க. இந்த ஆர்டர் முடிச்சிட்டோன்னா நம்மளுக்கு எப்படியும் ஒரு 550 ரூபா வந்துடும். நைட்டுக்குள்ளே ஒரு நைட்டு பீக் அவர் ஸ்டார்ட் ஆகிறக்குள்ளேயும் 7 மணி ஸ்டார்ட் ஆகிறக்குள்ளேயும் ஒரு 600 ரூபா வந்துருச்சுன்னா ஓகே தான். அதுக்கடுத்து 7 to 12 வரைக்கும் அமௌண்ட் வந்துடும். பீக் அவர் வந்து 7 to 9 வந்து அமௌண்ட்டு கூட கொடுப்பாங்க. அதில் நம்ம ஆர்டர் பார்த்து நல்லா ஏர்ன் பண்ணால் தான். அதுக்கப்புறம் 9 மணிலேருந்து 12க்கு எப்படியும் ஒரு என்ன ஒரு மணி நேரத்துக்கு 2 ஆர்டர் கணக்குப்படி பார்க்கணுங்க. நம்ம டோட்டலாக 12 மணிக்குள்ளே 1200 ரூபா பார்க்கணும். அதுக்கு அங்கிட்டு ஒரு 300 ரூபா பார்த்துடலாம்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். சரி, இப்போ ஒரு ஆர்டர் போட்டிருக்காங்க மக்களே, வாங்க அந்த ஆர்டர் பிக்கப் பண்ணிவிட்டு அப்படியே கஸ்டமருக்கு கொடுத்துடலாம். ஹாய் மக்களே, அந்த 6 மணிக்கு எடுத்த ஆர்டர் வந்து கொடுத்தாச்சுங்க. கரெக்டாக 6:30க்கு கொடுத்தேன் அந்த ஆர்டரை. ரெஸ்டாரண்ட்டில் வந்து ஒரு 1/4 மணி நேரம் லேட் பண்ணிட்டாங்க. மட்டன் பிரியாணி ஆர்டர் வந்துச்சு. அதை ரெடி பண்ணுறதுக்கு வந்து எப்படியும் ஒரு 1/4 மணி நேரம் ஆகும்ண்ணா அப்படின்னு சொல்லியிருந்தாங்களா. சரி, அது வரைக்கும் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேங்க. 1/4 மணி நேரம் கழிச்சு தான் பிக்கப் பண்ணிவிட்டு அப்புறம் 6:30க்கு தான் டெலிவரி பண்ணேன். டெலிவரி பண்ண உடனே இங்கே உடனே ஒரு ஆர்டர் வந்துச்சு. அது பக்கமாக தான் போட்டிருக்காங்க, 20 ரூபா ஆர்டர் தான். இதுக்கும் வெயிட்டிங் டைம் பார்த்தீங்களா, இதோ 12 நிமிஷம் போட்டிருக்காங்க வெயிட்டிங் டைம். ஹாய் மக்களே, இப்போ வந்து கரெக்டாக மணி 3:15 ஆகிடுச்சுங்க. நம்ம வந்து காலையில் 12 மணிலேருந்து விடிய காலை 3 மணி வரைக்கும் எவ்வளோ சம்பாதிச்சோன்னு கேட்டிங்கன்னா 2041 ரூபா பார்த்துட்டோங்க. 2041ல் 250 ரூபாய்க்கு பெட்ரோல் போட்டோம். அதுக்கப்புறம் 2 தடவை டீ சாப்பிட்டோங்க. அதுக்கு ஒரு 20 ரூபா போயிடுச்சு. இன்றைக்கி ப்ராஃபிட் எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா 1771 ரூபா பார்த்துட்டோங்க. ஒரு வழியாக எப்படின்னா 12 மணிலேருந்து 12 மணி வரைக்கும் ஒரு 1577 ரூபா பார்த்தேங்க. அதுக்கப்புறம் 12 மணிலேருந்து விடிய காலை 3 மணி வரைக்கும் 464 ரூபா பார்த்துட்டேன். இதெல்லாம் சேர்த்து தான் 2041 ரூபா பார்த்தோங்க. எல்லாம் போக இன்றைக்கி வந்து 1771 ரூபா ப்ராஃபிட் வந்ததே பெரிய விஷயம். நம்ம ஒரு நாளைக்கு வந்து 1500 தான் டார்கெட் பண்ணோம். ஆர்டர் ஏர்னிங்ஸ் மட்டும், அதாவது பெட்ரோல் செலவு, சாப்பாடு செலவு எல்லாம் போக 1500 ரூபா டார்கெட் பண்ணோம் அப்படின்னு சொல்லி தான் வச்சுருந்தோம். இன்றைக்கி வந்து நம்மளுக்கு 1770 ரூபா ப்ராஃபிட் வந்துருச்சுங்க. நீ பரவாயில்லைங்க. எப்படி சொல்கிறது, ஆர்டர் ஃபுல்லாக நல்லா இருந்துச்சு. நானும் வர வர பார்த்துக்கிட்டே தான் இருந்தேன், ஜாலியாக இருந்துச்சு. இதுக்கப்புறம் தாங்க போய் தூங்கணும். வீடியோ எடிட்டிங்கில் வந்து எப்படின்னா ஆல்ரெடி ஃப்ரீயாக இருக்கிறப்ப ஆட் பண்ணி வச்சிட்டேன் ஃபைல்லாம், கட்டிங் பேஸ்டிங்லாம் போட்டாச்சு. இதுக்கப்புறம் போய் தூங்கிட்டு காலையில் அப்படியே கண்டினியூ பண்ணுறேங்க. இது வந்து டே 1 அவ்வளோதான் முடிச்சாச்சு. 1771 ரூபா ப்ராஃபிட் எடுத்துகிட்டு டே 1 கம்ப்ளீட் பண்ணியாச்சுங்க. அடுத்து நம்ம வந்து டே 2ல் பார்க்கலாம் மக்களே. பாய்.